தொடக்கமாக இப்பொழுது கொடியானது புனிதம் செய்யப்படுகிறது. அனைவரும் கொடிமரத்தை நோக்கி நிற்கவும். தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே. ஆண்டவர் பெயராலே நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மன்றாடுவோமாக. இறைவா, உம் மக்கள் தங்கள் பாதுகாவலியான புனித சந்தன மாதாவின் திருவிழாவை கொண்டாட தயார் செய்திருக்கும் இந்த கொடியை ஆசீர்வதித்து அர்ச்சித்து புனிதப்படுத்தி அருளும். இந்த கொடி உயர ஏற்றப்படுவது போல இங்கே கூடியிருக்கிற உம்முடைய பிள்ளைகளாகிய எங்கள் அனைவருடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்த நவநாட்களில் கொடியை காண்போர் அனைவரும் புனித சந்தன மாதாவினுடைய பாதுகாவலையை பாதுகாவலை உணர்ந்து அவர் வழியாக பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைகளுக்கு நன்றி கூறுகின்ற விதத்திலும் அவருடைய முன்மாதிரியை தங்களுடைய வாழ்வில் ஏற்று எந்நாளும் அவரைப் போல உமக்கு உகந்தவர்கள் ஆவார்களாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியானவருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும்.
புனித சந்தன மாதாவே.